நண்பர்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன, இது பேர் மறந்து போச்சே. ஆ forest single player new game, normal தான் ஆடலாம். ஆனால் செத்துடுவோம் நான். ஓகேவா? ம் ஆரம்பிச்சிருவோமா? முன்னே விளாட்ணும் ப்ரோ. அதாவது கரண்ட் கட்டாயி ரெக்கார்ட் பண்ணதால அடக்கிட்டு போயிடுச்சே. இது இது ஏற்கனவே பார்த்துட்டேன் நான், ஆனால் நீங்கள் பார்க்கல, அதனால தான் இது எப்படி இருக்கு சொல்லுங்க. ம் சீக்கிரம் பாய். ஓ, இது ஆன் பண்ணாதே பார்த்துங்கிறேன். இதுதான் நம்ம பையன் குழந்தாய், ஆண் குழந்தாய். இதெல்லாம் நான் எங்கேருந்து கற்றுக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். படம் வரைஞ்சிருக்கிறான். ஓ ஆஹா, டேய் ஐயோ இதோ ஆயிடுச்சு. ஆ ஆஹா, கெட்டியா பிடிச்சிக்கோடா தம்பி. எழுந்துட்டானா? நைனாவை பிடிச்சிக்கோ தம்பி. தரை இறங்க போறோம்னு நினைக்கிறேன். ஆஹா, தரை இறங்கிட்டோம். ஐயோ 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 ஐயோ. ஆ என்ன ப்ரோ, பாதி ஃப்ளைட்டே உடச்சிக்கிச்சு. அநியாயம் இதெல்லாம். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. பையன் எங்க இருக்கிறான்? அதை படுத்துன்னுக்குறான். யாரா நீ? டேய், ரத்தமா? ரத்த பாடி. டேய் தம்பி, அவனை விட்டுறா. சரி போயிட்டான். இதுக்கு மேல நம்மளால போக முடியாது. மெதுவா தூங்கி எழுந்துச்சு பிறகு போவோம். ஆ ஐயோ, என்னடா இது, கையெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கே. ஆஹா, முதல்ல சாப்பாடு தான்டா முக்கியம். ம் குடிகாரன். அது என்ன, அது சரக்கு பாட்டிலா இல்லை வேற ஏதாவதா? நல்லா வயிறு ரொம்பிச்சு, வயிறு ரொம்பி விட்டது. ஆ மரம் உள்ள வந்துட்டுக்குது. ம் ஓ, அதான் வயிறா? ம் ம் கோடாரி மாதிரி இருக்கு. ஆனா இது கோடாரி இல்லை, வேற ஏதோ ஒரு ஐட்டம். போடு. டுமில் ஒரு பாட்டில் க்ளோத்து. அடச்ச, அடை மிஸ் ஆகுது. ஸ்நாக்ஸு, ஒரு இது துணி துணி அதெல்லாம் ஓப்பன் ஆயிட்டுக்குது. கத்தாத, போடு துணி.
தான் இருக்குது.
காத்து கடிச்சது. ஐயோ மரத்தை வெட்டிட்டேனே. ஏ மரம் அப்புறம் இருடா, ஃபர்ஸ்ட் இந்த இதை விட்டா. ஆ புட்டி மெடிக்கல் எமர்ஜென்சி. இது ஒரு பிங்க் புட்டி சாக்லேட்டே. ஐயா ஜாடி, இந்த இருக்கிற புட்டியெல்லாம் முடிஞ்சா? நான் இது குருவி. யா, யா, சாவுல சாவு. இங்கே கால் கடிக்க அதை அடிக்க முடியல. ச்சே, அசிங்கம் BRO எனக்கு. ஒரே இறங்க இறங்க இருந்துச்சு, ஒரே இறங்கியும். ஓகே, நெருப்பு பத்தைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்களுக்கு தெரியும், நாங்கள் எத்தனை வீடியோ பார்த்துருப்போம். என்ன BRO நான் சொல்கிறது? டேப்பு, இதில் ஒரு டேப்பு, கல், ஒரே ஒரு கல் எடுத்துக்கிறேன் நான் சும்மா சாம்பிள். இது சும்மா இதெல்லாம் டம்மி பொட்டி. ஓகே பாருங்க, பிங்க்கு சாக்லேட்டு ஒரு துணி. இதில் பாலு எதுக்கு இது? பால் இந்த ஏன்டா இவன் அவன் உயிருக்கு போராடுறான், எவனா பால் வச்சு விளையாடுவானா? சைக்கோ. ஆ சே மிஸ் ஆயிடுச்சு. ஆடாடா மீண்டுமா போடு. துணி எடுத்துட்டோம், ஓடுது. சாக்லேட்டு ஒரு துணி. அதில் அதில் இங்கே இங்கே கீழே. ஆ கமான் பாய். ஆ இது ஒரு பாட்டில். ஆ மெடிசன் நிறைய கிடைக்குது. ஓகே my God, பாதி எங்க இருக்குது, இன்னும் பாதி எங்க?
ஓய் மானு, மான் அப்படியே வெட்டி வெட்டுறப்பா, மானை வெட்டி வீச போகிறேன். ஆமாம், புதுசாக பார்த்துட்டேனா. ஓகே. ஓ, இந்த இந்த இடத்துல கொஞ்சம் வெட்ட வெளியே இருக்குது. நம்ம அப்போனா இங்கே நம்ம வீடை கட்டலாம். வீடை கட்டலான்ற போது அங்கே ஏதோ ஒரு கண்டெய்னர் இருக்குது. கண்டெய்னர் இங்கே ஏதோ பல சமாசாரங்கள் இருக்குது BRO. ஓ, பொட்டி பாருங்களேன், இங்கெல்லாம் வந்து விழுந்துக்குது. எப்படி இவ்வளோ தூரம் வந்துச்சு?
இந்த கீழே வர பைத்தியம். துணி சாக்லேட் இது நம்மளுக்கு பின்னாடி வரும். க்ளோத் துணி வச்சு நம்ம ஏதாவது பண்ணுற மாதிரி வரும். டேப்பு. ஓகே. அடடடா, தாக்குங்கள் மக்களே. அப்படி இது ஒரு பாட்டில். திரும்ப டேப் தான் கொடுத்தாங்க. ஷிட், இதை அடிக்க முடியுமா பார்க்கலாமா? உடக்கம்.
கல், குட்டி குட்டி கல் எடுத்து இடலாமோ? அங்கே ஒரு கண்டெய்னர் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாமா? இல்லை நம்ம வீட்டை கட்டலாமா?
இருங்க, இது ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. இப்போ பார்க்கலாம். ஆ, எல்லாம் புது புது ஐட்டங்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன? Health, energy, stamina. ஓ, ஸ்ட்ரென்த்தா? கிராப். ஓகே. ஓ, இதில் நம்ம எதை பார்த்துக்கிறோங்களா? ரைட்டா, சூப்பரு. நாங்கள் கிட்ட போகிறோம். ஆனால் இது வேகமாக ஓடுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கிறதா? ஒரு ஆ ஓகே. வைஸ் ஜம்ப். உடக்கா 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 மாட்டிக்கிச்சு உடக்கா. மாமா ஆயுதம்.
எக்கிப் எடுத்து விட்டேன். தாக்குங்க, போடு. ஓ ஒன்னோ முத ஒரே அடியில் உடக்கானை பிடித்து விட்டோம், தோலை பருத்தி விட்டோம். பாத்தீங்களா நம்மளுக்கு எவ்வளவு லக்கு. கறி கறியை எடுத்துக்கிறேன். ஓ தலையா, ஐயோ பயந்துட்டேன். கறி நினச்சிட்டேன் ப்ரோ. கருப்போம் சரி தூ, தலையெல்லாம் வேணாம். முயல் என்ன புயல் வேகத்தில் ஓடுது. ஆனால் இவன் ரொம்ப மெதுவாக போகிறானே. ஐயோ தண்ணி வேற குடிக்கணுமா? மண்டை ஓடு மாட்டி வச்சுக்கிறானுங்க இங்க. ஐய் போடா.
இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமாக பயன்படும். ஓடுச்சு இல்லைன்னா ரெண்டாவது சாவா அதை போட்டு தள்ளிப்பேன். ஐயோ, இவனுக்கு வேறு தண்ணி இல்லையே. நிறைய பொருள் எடுத்துட்டேன், அதனால எடுக்க முடியாது. ம் நான் சிம்பிள் படிச்சானுங்க. இது ஓப்பன் ஆகாத பாப்பா. ஓப்பன் தான் இது. ஓ ஓ வாட் என்ன கீ இதெல்லாம் பார்த்துருவோமா? போர்டு. ஆ, ஏதோ சிப் சர்க்கியூட் போர்டு. ம் இதை வச்சு என்ன பண்ண முடியுன்ற பிறகு பார்த்துக்கலாம். முதல்ல இது இல்லை. ஆ அப்பா நல்லது, தண்ணி குடிச்சாச்சு. சரி, இது இது அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வீட்டை கட்டலாம். வீடு வீடு வீடுன்னு சொல்லி பார்க்கலாம். ஊடே எங்க ஏரியா உள்ள வராத அந்த மாதிரி ஒரு வீட்டை கட்ட போறேன். இப்போ நாங்கள் இப்போ மவுஸ்ல வரேன். ஆ கண்டுபிடிச்சிட்டேன்ல. ஓடு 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 ஓடு. எந்த இடத்துல கட்டலாம்? மனிதர்கள் இல்லை, அவனு தானே அது? ஆமா, அவன் வந்தான்ல பைத்தியக்காரன், அவன் தான்.
சாரி. ஐயையோ இதுக்கு மெனுவே எனக்கு தெரியல. நம்ம இதிலே பார்த்துக்கலாம். அப்படியே சீக்கிரமாக மாறாதா? ஓ இது தடுப்பு, டிஃபென்ஸ், ட்ராப்பு. ஓகே இது ஸ்லைடு டேபிளா? சைடு டேபிள், சேர்லாம் இருக்கா? ஓகே வாலு, ரூஃப். நான் ஒரு வீடு கட்ட போகிறேன்.
இந்த வீடு கட்டலாமா? இந்த வீடு இங்க வைக்கிறேன். எண்பத்தி ஒன்பது வேணும் ப்ரோ. இது ரொம்ப பெரிய விஷயமாக்கும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. வெட்ட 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 வெட்ரா சாலா. ஹொய் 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 ஹொய், முடிஞ்சு. ஒரு மரம் வெற்றிகரமாக வெற்றி விட்டேன். டயர்டாயிடுச்சா என்ன? போடுறா தம்பி. ஆ நிறைய வெட்ட ஒரு இருபது வெட்டு வெட்டணும் போல. அடுத்து இது.
மரத்தை அழிக்கிறேன். காட்டை அழிச்சாதான் நம்ம பழைக்க முடியும். உயிர் பழைக்கணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இன்னும் ரெண்டு மூணு. அடடா, ஸ்டாமினா மொத்தம் வைக்க போச்சு. கை வலிக்குதான். இருங்க ஏற்கும். பாவம் பய பய பாவம். சரி அது உள்ட்டு அதுக்குள்ள நான் எத்தனை இறக்க முடியும்? ரெண்டு தானா? பாவி, வேகமாக போய் பக்கமே இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வச்சிடலாம் ப்ரோ. இருங்க இதே வெட்டி பார்க்கலாம். அந்த சொத்த மரத்தில் ஏதாவது கிடைக்குதானே? ஏன்டா இப்படி கத்துற? பயமாக்கிறா. நீ சும்மா தானா? நீ சும்மா டம்மி. ம் ஒரே மரமாங்களா? ம் வேக வேகமாக போகிறோம். எனக்கு துணைக்கு யாராவது ஒரு ஆள் வந்தா ஆகும். எவனும் இல்லையா? சரி தனி ஒருவனா நான் வந்துட்டு கட்டிடுறேன்.
டேய் டேய் டேய், யாரா நீ? வாடா வாடாங்க. டேய் புள்ள கருப்பாயி, ஓடி போ இந்த இடத்துல இருந்து. டேய் மொட்டை தலையா, ஓ ஓ ஓ அடாடாடாடா, என்ன ப்ரோ? போடா போடா. ஐ வந்துட்டான். வ ஆஹா ஆஹா, வட்டம் கட்டிட்டானுங்கோ. போடி. ஆ அடிச்சு அடிச்சு போட்டு சிரிக்கிறியா நீ? ஒரு அடி.
ஆ ஆஹா, இங்கே இழுத்துன்னு போயிட்டானுங்களே. ஆ லைட்டர் அக்கா த தலைக்கில கட்டிட்டுக்கிறானுங்கோ. ஆ ம் அவனு கட்ட மாட்டாத கணுமோ. ஓ ஆஹா, ஐயோ. ஓ, மேலே போகிறதுக்கு வழியா? இது எங்கே போகிறதுக்குன்னு தெரியல. மேலே லைட்டாக வெளிச்சம் அடிக்குது, மேலே தான் போகணும்னு நினைக்கிறேன். பார்ப்போமா? அப்பா தப்பு. ஐயோ பயம் பயம். என்னடா இது, பாலெல்லாம் எடுத்து சொறி. ஏதோ லைட்டாக வெளிச்சமாக தெரியுது. ஆமாம் வந்துட்டேன், வேற லெவலு. நம்ம இடத்துக்கு வந்துட்டோம் மக்களே. திருப்பும் நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோமா? இதை அப்புறம் கட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த சிம்பிளாக இருக்குல்ல, இந்த குட்டி டென்ட்டை போட்டுருவோம். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நம்மளுக்கு ஒரே அசிங்கமாயிடும். இது என்ன, இந்த தலையெல்லாம் எங்கேருந்து எடுத்தான் இவன்? ஏய், எங்கேருந்தோ எடுத்துக்கிறான். சரி, நம்ம அப்போ இதை வெட்டுவோம். ஆனால் இதை எதுவும் எடுக்கலையே. அவனுக்கெல்லாம் அவனுக்கு காட்டு அழிக்கிறவனு வரான் போல. பைத்தியக்கார பசங்க, பைத்தியங்க அவனுக்கு. அவன் நினச்சினுவான், டே நீ தாண்டா பைத்தியம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இதை நம்ம கட்டுடலாம். அடுத்த வீடியோவில் நம்ம அந்த பெரிய வீடோ வீட்டில் தான் தங்குறோம். ஓகே, வா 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 சி அழுத்தி சேவ் பண்ணுங்க. ஸ்லாட் ஒன்று வெற்றி வெற்றி. அப்பாடி, எப்படியோ சேவ் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் தூங்கி எழுவோம். பாப்பா பாப்பா என்ன கஷ்டம். ஆ தூங்கி இழந்தா அது பொட்டியா என்ன? ஐயோ, இது ஒரு தடவை யூஸ் பண்றதுக்கு மட்டும்தானா? அட்டாட்டாட்டா. ஏன் BRO? ஐயோ, தவறு செய்து விட்டேனே.
அவ்வளோதான் என்கிட்ட இது. ஆ, இந்த நேரத்தில் இங்கே நான் கரும ஓடிப்போ. அவன் இந்த பீதியில் தான். நான் சில தவறுகள் செய்துவிட்டேன், அதை இப்பொழுது சரி செய்ய முயற்சி செய்ய போகிறேன். உருண்டை குச்செல்லாம் எவனா வந்திருப்பான். அதுக்குள்ள போயிட்டு இன்னொரு தபா சேவ் பண்ணிட்டு tata bye bye good night. ஆஹா, திரும்ப பத்தலையே, செத்து போனாயே. என்ன அந்த மாதிரி இது? இது டிசைனே சரியில்லையே. குச்சி குச்சி எல்லாம் போ. ஆ, இந்த சத்தத்தை கட்டாவே கொஞ்சம் பயம் பயம் கொடுக்குது BRO. சரியா போகும்னு நினைக்கிறேன். போய் சேவ்.
வந்துட்டு செட்டில் ஆயிடுறேன். அம்மாடியோ, அதே இதில் சேவ். ஓகே, இதை இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே போனால் நான் பொட்டி ஆகிடுவேன். திருப்பணும் திருப்பணும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் வந்து நாம் இந்த வீடை கட்டி தெறிக்க விடுறோம். அவனுக்கு வரானுங்கள, அவனுங்களுக்கெல்லாம் ட்ராப் வைக்கிறோம். ஓயால அவனுங்களை படுக்க வச்சு பால் ஊத்துறோம். ஓகே, பாய். மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்கோ மக்களே. இது என்னது? ஓ, இது கேன்சல் பண்ணுறது. ஓகே, சரி, டாட்டா.